Welcome to Ezhil Talks. கிபி மூணாம் நூற்றாண்டுலேருந்தே இந்தியா பல நாடுகளோட கடல் சார்ந்த வாணிகம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பூம்புகார் வீடியோலேயே இதை பார்த்தோம். கிபி பதினாறு பதினேழாம் நூற்றாண்டில் இந்தியாவுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறாங்க. குறிப்பாக danish இலங்கையில் ஒரு ஃபோர்ட்டு கட்ட நினச்சி வந்தாங்க. ஆனால் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. danish ஏன் இந்தியாவுக்கு வந்தாங்க? அவங்க எங்கே வந்து இறங்குனாங்க? டென்மார்க்லேருந்து இந்தியாவுக்கு கப்பலில் வர ரெண்டு வருஷம் ஆச்சா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இந்த ஸ்டோரியை இப்போ வீடியோவில் பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கை அரசு போர்ச்சுகீசிய நாட்டில் இருந்து தன்னை காப்பாற்றிக்க டென்மார்க் கிட்ட உதவி கேட்டாங்க. அதுக்கு பதிலாக danish இலங்கையில் ஒரு வர்த்தக மையம் அமைக்க இடம் வேணும்னு நிபந்தனையோட ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தின்படி இலங்கையில் வர்த்தக மையம் அமைக்கிறதுக்காக ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஐந்து வயதான கடற்படை தளபதி ஓ செடி தலைமையில் ஐந்து போர் கப்பல்களோட ஒரு வாணிப கப்பலும் கிளம்புச்சுங்க. எங்க? இலங்கையை நோக்கி. வழியில கடற்கொள்ளைக்காரர்களால தாக்கப்பட்டாங்க. அவங்கள தோக்கடிச்சு அந்த கப்பலையும் danish எடுத்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டு மாச பயணத்துல கப்பல்ல இருநூறு பேர் செத்துட்டாங்க. வியாதி, விபத்துகள், பழங்குடியினர் தாக்குதல்களால. அப்புறம் மாலத்தீவு வழியா இலங்கைக்கு போனாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷ பயணத்துக்கு பிறகு இலங்கையை அடையறதுக்குள்ள இலங்கை போர்ச்சுகீசியர் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுச்சு. ஒப்பந்தத்தை நிறைவேற்ற முடியல. இவ்வளவு தூரம் வந்துட்டோம், நாம ஏன் சோழ மண்டலத்துல வர்த்தக மையம் அமைக்கக்கூடாதுன்னு ஓ ஜெடி நினைச்சார். தன்னோட பயணத்தை தொடர்ந்து தரங்கம்பாடி வந்து சேர்ந்தாங்க. கப்பல் பேரு எலிஃபண்டன். இப்படித்தான் இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சது danish. அந்த பீரியட்ல தஞ்சாவூர் நாயக்கர் மன்னர் ஆட்சியின் கீழே இருந்தது தரங்கம்பாடி. மன்னரை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டார் ஓ ஜெடி. நாயக்க மன்னரோட ஏற்பட்ட ஒப்பந்தத்தின்படி danish தரங்கம்பாடியில் கோட்டையை கட்டிக்கலாம், அங்கே கிடைக்கிற வருமானத்தை எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்காக தஞ்சை மன்னருக்கு கப்பம் கட்டணும்னு ஒப்பந்தம் கையெழுத்தானது. யார் மன்னர்னு கேட்குறீங்களா? விஜய ரகுநாத நாயக்கர். இப்போ கூட தரங்கம்பாடி கோட்டையில் அவரோட ஃபோட்டோ இருக்கு பாருங்க. இந்த ஒப்பந்தம் தங்க இலையில் போடப்பட்டது. இந்த பிரதி danish மியூசியமில் இன்றைக்கும் வச்சுருக்காங்கன்னா பாருங்களேன். நீங்கள் இப்போ பார்க்குறது danish கட்டின கோட்டையிலேயே ரெண்டாவது மிகப்பெரிய கோட்டை. ஃபஸ்ட்டு ஒன்று டென்மார்க்கில் இருக்குது. மயிலாடுதுறையிலேருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் வங்கக்கடல் ஓரத்தில் கட்டப்பட்ட danish கோட்டையை இப்போ பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸில் இருக்கிற ஆர்ச்சை தாண்டி உள்ளே போனோன்னா நீண்ட தெரு, ரெண்டு பக்கமும் இருக்கிற வீடுகள்னு இங்கே இருக்கிற கட்டடக்கலை ஒரு ஐரோப்பிய நகரம் மாதிரியே இருக்குங்க.
சியோன் தேவாலயம் உள்ளேயே இருக்குது. அதுக்கு அடுத்து ஒரு மியூசியம், கலெக்டர் பங்களா, கவர்னர் பங்களாவும் இருக்குது. இதை பற்றி நாம் அப்புறம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இருநூறு அடி நீளம், முப்பத்தாறு அடி அகலத்தில் ரெண்டு அடுக்கு பிரம்மாண்டமான கோட்டை. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. கோட்டைக்குள்ளே போக ஒரு ரேம்ப் இருக்குது. அதில் ஏறி போனால் மூன்று அறைகள் இருக்குது. இப்போது அதை மியூசியமாக வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் இது தேவாலயமாகவும் கவர்னர் ரூமாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. கோட்டைக்குள்ளே இருக்கிற மியூசியத்தில் danish கையெழுத்து பிரதி, பீங்கான், கண்ணாடி பொருட்கள், சிலைகள், டெரகோட்டா பொருட்கள், பெரிய பெரிய மண் பானைகள், கத்தி மாதிரியான ஆயுதங்கள் எல்லாம் வச்சுருந்தாங்க. இரண்டு தளத்துலையும் வீரர்கள் தங்குறதுக்கான ரூம்ஸ் இருக்குது. தரை தளத்தில் வெடி மருந்து கிடங்கு, சோல்ஜர்ஸ் தங்கும் room, water gate, poultry farm, kitchen store room இருக்குது. பீர் ஒயின் ரூம் கூட செப்பரேட்டாக இருக்குது பாருங்களேன். அப்புறம் இங்கே கிச்சன் எப்படி இருக்குல்ல. இப்போது இங்கே இது மட்டும் தாங்க பார்க்க முடியும். மேல் தளத்தை செங்கல் வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க. நாம் போக முடியாது. archeology டிபார்ட்மெண்ட் மேற்பார்வையில் இந்த கோட்டை இருக்குது. இப்போ கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. கோட்டைனா மதில் சுவர் இருக்குமேன்னு பேசிக்கிட்டே கடற்கரையில் நடந்துக்கிட்டு இருந்தோம். நிறைய பேர் ஒரு செங்கல் கட்டுமானத்தில் நடந்துட்டு இருந்தாங்க. அது என்னன்னு கேட்டப்போ தான் தெரிஞ்சது, அதுதான் கோட்டையோட மதில் சுவர்னு. காலப்போக்கில் அழிஞ்சு போயிடுச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் zieganbalcங்கிற ஜெர்மானிய நாட்டை சேர்ந்த ஃபாதர் இங்கே வந்தார். விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்த்து அச்சு வடிவில் கொண்டு வந்தவர்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. அவரோட நினைவாக இங்கே ஒரு கல் தூண் பீச்சில் வச்சுருக்காங்க. பார்த்துட்டு லெஃப்ட் சைட் நடந்து வந்தோன்னா அழகான மாசிலா மணிநாதர் கோவில் இருக்குது. இது பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. danish கோட்டையோட ஆப்போசிட் சைடில் கடல்சார் அருங்காட்சியகம், அதாங்க மியூசியம் ஒன்றும் இருக்குது. இதில் கடல் சங்கு, பீங்கான் பொருட்கள், ஒரு கட்டுமரம்னு கடலில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க.
danish பீரியடில் இந்த கோட்டைக்குள்ளே ஒரு ஃபேக்ட்ரி இருந்திருக்கு. அதாவது காயின் செய்கிற ஃபேக்ட்ரி. டிபிங்கிற லெட்டர்ஸ் அந்த காயினில் பொறிச்சிருக்காங்க. இந்த கோட்டை தான் கோரமண்டல் கோஸ்ட்டுக்கும் யூரோப்புக்கும் நடுவில் நடந்த வியாபாரத்துக்கு ஒரு முக்கியமான இடமா இருந்திருக்கு. சாதாரண மீன்பிடி துறைமுகமாக இருந்த தரங்கம்பாடி danish வந்த பிறகு ஜவுளி ஏற்றுமதிக்கான முக்கிய இடமா மாறிடுச்சுங்க. பதினெட்டாம் நூற்றாண்டில் ஜவுளி ஏற்றுமதி வெஸ்ட் பெங்காலுக்கு மாறினதுனால தரங்கம்பாடியோட முக்கியத்துவம் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. தரங்கம்பாடி பற்றி சங்க இலக்கிய நூல்களான அகநானூறு, புறநானூறுல கூட முந்துரைங்கிற பேரில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பதினாலாம் நூற்றாண்டு கல்வெட்டின்படி இந்த இடத்த சடங்கம்பாடி அல்லது குலசேகரப்பட்டினம்னு குறிப்பிட்டிருக்காங்க. நாகப்பட்டினத்தில் வந்து இறங்கிய போர்ச்சுகீசியர்களும் வியாபாரத்துக்காக தரங்கம்பாடி வந்துட்டு போனாங்க. என்னதான் டச்சு, போர்ச்சுகீசியர்கள், ஃப்ரெஞ்சுன்னு நிறைய பேர் இந்தியாவை தன்னோட கட்டுப்பாட்டை கீழே கொண்டு வர நினச்சாலும் கடைசியில் பிரிட்டிஷ் கனவு மட்டுமே நிறைவேறியது. மேற்கு வங்கம் வரைக்கும் தன்னோட பிஸ்னஸை பரப்பினாலும் இறுதியில் danish ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்தில் பிரிட்டிஷாருக்கு அடி பணிந்தது. தரங்கம்பாடி கோட்டையை பிரிட்டிஷ் வசம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பொழுது மீண்டும் இந்தியா வசமானது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இது தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் நல்லாவே மெயின்டைன் பண்ணுறாங்க. கடல்னா யாருக்கு தான் பிடிக்காது? இந்த அழகான கடலும் கோட்டையும் நிறைய tamil படங்களில் நீங்கள் பார்த்துருக்க முடியும். குறிப்பாக ஒருதலை ராகம் படத்தில் வர நான் ஒரு ராசி இல்லா ராஜா பாட்டு ஃபுல்லாகவே இங்கே தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. பாட்டு என்னவோ சோகமானது தான், ஆனால் பேக்ரவுண்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும்ல. பூம்புகார் கடற்கரைக்கு போனோன்னா ஒரு காலத்தில் சோழர்களின் தலைநகரமாக இருந்த இந்த நகரம் எவ்வளோ பிஸியாக இருந்திருக்கும்லன்னு நாம் பேசிகிட்டு இருப்போம். பாண்டிச்சேரி போனால் ஃப்ரெஞ்சு கலாச்சாரமும் அவங்களோட நகர கட்டமைப்பும் நினைவுக்கு வரும். அதே மாதிரி இங்கே தரங்கம்பாடி வந்தால் danish மக்களோட ரசனையும் தெருக்களோட வித்தியாசமான அமைப்பும் danish கோட்டையும் உங்களை நிச்சயமாக கவர்ந்தெழுக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.